எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிவன் ராத்திரி அன்று இந்த பொருள்களை இரண்டு முறை தானமாக கொடுங்கள். வாழ்க்கையில் வறுமையே கடன் தொல்லையோ பார்க்க மாட்டீர்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு இது ஒன்று இருக்குது. என்னென்னா, சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நம்ம வீட்டில் சண்டை, பிரச்சனைகள், குழப்பம், ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துக்கிட்டு இருக்குதுமா, ஏன் நான் சிவன் கோயிலுக்கு போனால் மட்டும் எனக்கு அந்த மாதிரி தொந்தரவு வருது அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்கறது உண்டு. இதுக்கு ஒரு ஒரு இது சொல்கிறேன் உங்களுக்கு நான், அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அது கரெக்டாக இருந்துச்சுன்னா ஆமாம்மா நீங்கள் சொன்னது கரெக்டு, எனக்கு அன்னைக்கு நான் போயிட்டு வந்த அன்னைக்கு நல்லதே நடந்துச்சுமான்னு சொல்வீங்க. அது என்னென்னா, சிவனை பார்க்க போகிறோம். முதல்ல எப்பவுமே சிவனை பார்க்க போகும்போது வெறும் கையாக போகக்கூடாது அப்படின்றது ஒரு ஐதீகமே இருக்குது. கோவிலுக்குன்னு போனாலே ஒரு கற்பூரமாவது என் நம்ம கையில் இருக்கணும். கோவிலுக்கு உரிய ஒரு பொருளாக அதை நம்ம எடுத்துக்கிட்டு போகணும். இப்போ நீங்கள் சிவன் கோவில் போயிட்டு நல்லா சா தெய்வத்தெல்லாம் முதல்ல நேராக என்ன பண்ணுவோம், நேராக சிவனை பார்க்க தான் போவோம். சிவனை சுற்றிடுறோம், நல்லா சாமியை நல்லா வணங்கிட்டு அடுத்து சுற்று பிரகாரத்தில் உள்ள அம்மன், அந்த காலபைரவர் சன்னதி எல்லாத்தையும் வணங்கிட்டு வந்து உக்காருவோம். கொடி மரத்துக்கிட்ட வந்து தான் கீழே விழுந்து கும்பிடணும். நிறைய பேரை பார்க்குறேன், சிவனை பார்த்த உடனே அடுத்த நிமிஷம் அங்கேயே விழுந்து கும்பிடுறீங்க. அது தவறு. எப்பவுமே வெளியில் வந்து நம்ம அந்த கொடி மரத்துக்கிட்ட உட்காந்துட்டு, சாரி கொடி மரத்துக்கிட்ட விழுந்து கும்பிட்டுட்டு உக்காரணும். உட்காந்துட்டு அப்படியே வீட்டுக்கு வராமல் கொஞ்ச நேரம் என்ன பண்ணால் திரும்பவும் நம்ம சிவன்கிட்டே போகணும். சிவன்கிட்டே போயிட்டு நீங்கள் வீட்டுக்கு வரும்பொழுது பாருங்கள், உங்களுக்கு திரும்ப திரும்ப நீங்கள் சிவன் கோவிலுக்கு அடிக்கடி போவீங்க. எந்த பிரச்சனையும் வராது, எந்த குழப்பங்களும் இருக்காது. வீட்டில் மனசுக்கு நிம்மதி கிடைக்கும், நம்மளுடைய மன பயம் நீங்கும், மனபாரம் நீங்கும் சிவனை பார்த்துட்டு வரும்போது. ஏன்னா உலகத்திலேயே நம்ம இந்தியாவிலேயே முழு முதற் கடவுள் சிவன் தான். முழு முதற் கடவுள் விநாயகர் இருந்தாலும் அதிகம் பேர் வணங்கக்கூடிய கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவனுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, அப்படி என்னம்மா சிவனை போய் பார்த்துட்டு வரணுமா, அது என்ன, எதுக்காக பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகணங்கள்னு இருப்பாங்க இல்லைங்களா, அந்த சிவகணங்கள் நம்ம கூடவே வருவாங்களாம். அதனால தான் சொல்கிறது உண்டு, போய் நம்ம சிவகணங்களை சிவன்கிட்ட விட்டுட்டு நம்ம வரணும் அப்படின்றது ஒரு ஐதீகம்.
சரிம்மா, சிவன் ராத்திரி என்னைக்கு? இருபத்தி ஆறாம் தேதி சிவன் ராத்திரி. சிவராத்திரின்னு சொல்லுவோம், சிவன் ராத்திரின்னு சொல்லுவோம். நம்ம சிவன் ராத்திரி அன்னைக்கு கண்ணு முழிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு முதல் கால பூஜை இருக்கு இல்லைங்களா, அந்த முதல் கால பூஜையை அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டோ இல்லை சா என்ன பண்ணமோ அது சில பேர் வேண்டிட்டு கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வந்து தூங்குறவங்க இருக்கிறாங்க. சில பேர் இரவு முழுவதும் முழிச்சிருந்து அன்னைக்கு மூ அந்த ஆறு கால பூஜையும் நம்ம பார்க்கணும் அப்படின்றதுக்காக பார்க்குறவங்களும் இருக்கிறாங்க. சரிம்மா, சி நம்ம நான் வந்து எப்பவுமே ஒரு முதல் கால பூஜையை தாம்மா நான் பார்ப்பேன், அது என்னால் முடியும்னா அதுவே ஓகே தான் எனக்கு தெரிஞ்சது. சிவன் ராத்திரி அன்னைக்கு அதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, பதினோரு மணிக்கு ஒரு பூஜை ஒன்று பண்ணுவாங்க இல்லைங்களா, அதை பார்த்தீங்கன்னா நிறைய அந்த ஃபுல் சிவன் ராத்திரியில் நீங்கள் கலந்துக்கின ஒரு ஐதீகம் நமக்கு கிடைக்கும். சரி, இப்போ நம்ம என்ன என்ன பொருள் வந்து ரெண்டு பொருள் ரெண்டு முறை வாங்கிட்டு போய் கொடுன்னு சொல்கிறேனே, அப்போ அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் பொருள் என்னென்னா, நீங்கள் அங்கே வந் அங்கே வந்திருக்கிறாங்க இல்லைங்களா. இப்போ முதல்ல நம்ம ஒரு நெய்வேத்தியம்னு எடுத்துப்போம். அதை அந்த சக்கரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லைங்களா, சக்கரவள்ளி கிழங்கை வாங்கி அந்த எச்சில் படாத பாத்திரமாக இருக்கணும். ரெண்டாவது எச்சில் படாதன்னா நான்வெஜ் சமைக்காத பாத்திரத்தில் வேக வச்சு அந்த சக்கரவள்ளி கிழங்கை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வர்ற அங்கே முதல்ல வந்து நெய்வேத்தியமாக தெய்வத்துக்கு படையுங்க. அதுக்கப்புறம் அங்கே வர்றவங்களுக்கு இந்த சக்கரவள்ளி கிழங்கை கொடுங்க. அங்கே இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நான் சொல்கிறேன், நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க, உங்களுக்கு கடன் பிரச்சனையே வறுமையே உங்கள் வாழ்க்கையில் வராது. ஏன்னா அந்த சக்கரவள்ளி கிழங்க நிறைய பேர் வாராகியாக வச்சு வணங்குறவங்க இருக்கிறாங்க. அந்த சக்கரவள்ளி கிழங்கே நம்ம தெய்வத்துக்கு படைத்து விட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை தானமாக கொடுக்கும் பொழுது நமக்கு பலன் இரட்டிப்பாகும், பணத்துக்கு பிரச்சனை இருக்காது, கடன் வராது வாழ்க்கையில். அதையே வந்து ஏன் அந்த ரெண்டு முறை ஏமா இதை கொடுக்க சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தரம் கொடுத்துட்டு அதோட நிறுத்தாமல் நீங்கள் ஏன்னா அடுத்தடுத்து போய் கொடுக்க ஆரம்பிப்பீங்க. ஒரு ஒரு வாரம் ஒரு தரம் செய்யும் பொழுதே நம்மளுக்கு ஒரு நல்ல ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு பொருள் ஒன்று கொடுக்கலாம். அது என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த சொம்பு வந்து செம்பில் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை பித்தளை சொம்பு, உங்களால் எவ்வளோ ரூபாய்க்கு வாங்க முடியுமோ அந்த சொம்பை வாங்கிட்டு போயிட்டு அங்கே இருக்கிற கோவில் குருக்கள்கிட்ட கொடுங்க. இது நீங்கள் அபிஷேகம் பண்ண பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுங்க. அந்த தண்ணீரை எடுத்து எடுத்து அவர் ஊற்றும் பொழுது நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் கரைந்து அந்த எந்த எதுவாக இருந்தாலும் சொம்பு அங்கே தேவைப்படும். பன்னீர் கலக்க ஊற்றுவாங்க, பன்னீரை ஊற்றுவாங்க, அதுக்கப்புறம் சந்தனம் கலக்கி வைப்பாங்க. நம்ம எத்தனை சொம்பு கொடுத்தாலும் உங்களுக்கு பயன்பாடு தான். ஒரு ஒரு சொம்பில் ஒன்று ஒன்று கலந்து வச்சுன்னு கூட டக்குன்னு ஒரு நல்ல அருமையாக அபிஷேகம் பண்ணலான்ட்டு செய்வாங்க. அதனால் பித்தளை சொம்பு நீங்கள் எத்தனை வாங்கிட்டு போய் கொடுத்தாலும் அந்த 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 பயன் வந்து உங்களுக்கு அதுக்கான பலன் நமக்கு அப்படி கிடைக்கும். அதுவும் அந்த சிவன் ராத்திரி அன்னைக்கு நம்ம இந்த செய்ய போகிறோம் இந்த விஷயத்த.
இருபத்தி ஆறாம் தேதி இரவு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஆறு மணி ஏழு மணி போல் கோவிலில் இருங்க, சிவனை தியானம் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு நூற்றி எட்டு முறை நம சிவாயா நம சிவாயா, இல்லை ஆயிரத்தெட்டு முறை, இல்லை லட்சத்தெட்டு முறை ஒரு நோட்டு எடுத்துகிட்டு போயிட்டு, சில பேர் பா பார்த்தீங்கன்னா தெரியும், பேப்பர் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க, ஏ ஃபோர் ஷீட் வாங்கின்னு வந்து கொடுப்பாங்க, பென்னு கொடுப்பாங்க. இதெல்லாம் கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு அதில் ஒரு திருப்தி, அதில் அவங்களுக்கு அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்குங்க. எப்பவுமே நான் இன்னைக்கு செஞ்சம்மா ஒரு நாலு நாளில் எனக்கு பலன் தெரியலம்மான்னு சொல்லாதீங்க. வெள்ளை பேப்பர் வாங்கிட்டு போய் கொடுங்க எழுதுறதுக்கு, கோடு போட்ட பேப்பர் வாங்கிட்டு போய் கொடுங்க, நம சிவாயான்னு எழுதட்டும். நம்ம கொடுத்த பேப்பர்லாம் அவங்க ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயான்னு சொல்லிக்கிட்டே இருக்கட்டும். பென்னு வாங்கின்னு போய் கொடுங்க ஒருத்தொருத்தருக்கு. அந்த மாதிரிலாம் செய்யும் பொழுது நம்மளுக்கு கடனே வராதுங்க. நிம்மதி பெருமூச்சு, பணத்துக்கு பஞ்சம் இருக்காது, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை. அடுத்தது என்னன்னா, இப்போ அரச மரம் அரச மரம் நம்ம அவங்க அங்கே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சிவன் கோவிலில் அரச மரமோ வில்வ மரமோ இருக்குது அப்படின்னா உங்களால் முடிஞ்சது ஒரு பாட்டிலில் தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அந்த வில்வ மரத்துக்கு தண்ணி ஊற்றுங்க. அன்னைக்கு ஊற்றுங்க, அரச அந்த சிவன் ராத்திரி அன்னைக்கு நீங்கள் ஊற்றுங்க. இதெல்லாம் நீங்கள் செய்ய செய்ய என்ன ஆகும்னா செல்வ செழிப்பு உண்டாகும். வில்வ மரம் என்ன மரம்? மகாலட்சுமியே வசிக்கிற ஒரு இடம். மகாலட்சுமியே இப்போ எப்படி குபேரனுடைய கிரீடத்தில் மகாலட்சுமி இருக்கிறாங்களோ, குபேரனே யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்பெருமான் சிவபெருமான் தான். அதனால் அந்த வில்வ மரத்துக்கு தண்ணீர் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு, எச்சில் படாத பாட்டிலாக இருக்கணும், அது ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. கோவிலுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போங்க. அப்படி இல்லை எனக்கு அந்த மாதிரி எடுத்துகிட்டு போக வசதி இல்லைன்னா அங்கேவே தண்ணி கோவிலில் இருக்கும் இல்லைங்களா, ஒரு பாத்திரத்தில் பிடிச்சி ஊற்றிட்டு வாங்க. அந்த மரத்துக்கு, அந்த வில்வ மரத்துக்கோ அரச மரத்துக்கோ தண்ணீர் ஊற்றும் பொழுது நம்ம எப்பயாவது ஏதாவது ஒரு பாவம் பண்ணியிருக்கோம், நம்மளுக்கே தெரியாமல் ஏதோ ஒரு சாபம் இருக்கும், எல்லாமே நிவர்த்தி ஆகிடும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.